அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் ராவீ அவர்கள் எழுதிய ஏழையின் நண்பன் என்ற ஒரு சிறுகதையை காண இருக்கின்றோம். பெரியசாமி ஒரு ஆட்டோ தொழிலாளி. காலையில் வீட்டை விட்டு சென்றால் மாலையில் தான் வருவார். அவருடைய மனைவி அண்ணம்மா. இருவருடைய வீடு பார்த்திங்கன்னா ஒரு குடிசை வீடு. இந்த குடிசையில் பார்த்திங்கன்னா மேலே கூரை இன்றைக்கோ நாளைக்கோன்னு இருக்குது. அந்த வந்து அந்த ஒற்றையில் தான் தடுத்து நிற்கிது. ஒற்றை தான் நல்லா இந்த எட்டுக்கால் பூச்சி சிலந்தி எல்லாம் கூடு கட்டி அந்த கூரையை தாங்கி நிற்கிது. அந்த பலத்தில் தான் நிற்கிது. இவர் பெரியசாமி என்ன செய்கிறாரு, சரி என்றைக்காவது பணம் கிடைச்சா அந்த கூரையை மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. அப்போ இன்றைக்கி காலையில் வேலைக்கு போகிறாரு. அப்போ அந்த அம்மா ஒரு மண்பானையில் பழைய சோத்தை எடுத்து போடுறாங்க. மோரை ஊற்றுறாங்க, ஊறுகாய் வைக்கிறாங்க. அப்படி சாப்பிட்டு அண்ணாந்து பார்க்குறாரு, ஒற்றை அது கூரை ஊற ஒற்றை எட்டுக்கால் பூச்சி சிலந்தி. உடனே அப்படியே அண்ணாந்து பார்க்குறாரு, இதெல்லாம் நம்ம எப்போ சரி பண்ண போகிறோமோ அப்படின்னு 1000 கேள்விகள் அவர் பார்வையிலே. இதை அண்ணம்மாள் கவனிக்கிறாங்க. சரிப்பா நான் வர்றேன், சாயந்தரம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ எடுத்துகிட்டு கிளம்பிடுறார் பெரியசாமி. உடனே அண்ணம்மாள் யோசிக்கிறார், தன்னுடைய வீட்டுக்காரர் அப்படியே கூரையை பார்க்குறாரு. அப்போது இந்த கூரையில் இவ்வளோ ஒட்டர் இருக்குதே அப்படின்னு ஒரு ஏக்கத்தோடு இதெல்லாம் எப்போ சுத்தமாகுதோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறாங்க, உடனே ஒரு ஒற்றை குச்சி ரெடி பண்ணி உடனே அந்த ஒற்றையெல்லாம் அடிக்கிறாங்க. அடித்து முடித்து வீட்டையெல்லாம் கூட்டி விட்டு சாப்பாடெல்லாம் ஆக்கி வச்சுருக்கிறாங்க. சாயந்தரம் பெரியசாமி வர அப்படி திரும்பி திரும்பி வந்து அப்படியே காக்கி சட்டையை கழட்டி ஆடியில் மாட்டிட்டு, அப்பா தண்ணி கொண்டாப்பா அண்ணம்மா அப்படின்னு சொல்லிட்டு சேரில் உட்கார்றாரு. தண்ணி கொண்டாடுறாங்க. தண்ணி வாங்கி அண்ணாந்து குடிக்கிறப்ப பார்த்தா கூரை தெரியுது. கூரை பளிச்சுன்னு இருக்குதுங்க. ஒரு ஒற்றை கிடையாது. ஒரு எட்டுக்கால் பூச்சி சிலந்தி எல்லாம் அவுட்டு, எல்லாத்தையும் அடிச்சு போட்டார். உடனே பெரியசாமி அண்ணம்மாவை கூப்பிட்டாரு. எப்பா அண்ணம்மா இங்கே வாப்பா வாப்பான்னா அண்ணம்மா பாராட்டுவார், வீடு சுத்தமாக இருந்தால் பாராட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே அமைதியாக நிற்கிறாங்க. உடனே பெரியசாமி அண்ணம்மாவை பார்த்து, எப்பா அண்ணம்மா உனக்கு எதாவது தெரியுதா? எதுக்கு ஒற்றை அடித்தா? எதுக்கு எட்டுக்கால் போய் சிலந்தையெல்லாம் கொன்ன? ஆ, எதை தெரியுது? இந்த காலத்தில் இப்போ மழை காலத்தில் இப்படி தான் செய்வியா அப்படின்னு பயங்கரமாக சத்தம் போட்டாருங்க. இதை கேட்டால் நான் அண்ணம்மா அப்படியே கண்ணில் தண்ணி, ஐயோ நம்ம நல்லது தானே பண்ணோம், இந்த மனுஷன் எதுக்கு இப்படி திட்டுறா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கண்ணீரும் கம்பளையுமா ஒரு ரூமில் போய் அது கீழே கூரையில் ஒரு மூங்கில சாய்ச்சி உட்காந்துக்கிட்டாங்க. இன்னும் பெரியசாமி ஒரு அரை மணி நேரம் அப்படியே கோபமாகவே இருந்தவர் அப்படியே அண்ணம்மாவை பார்க்குறாரு. கண்ணீரும் கம்பளையுமா அந்த அம்மா உட்காந்துருக்குது. உடனே பெரியசாமி அண்ணம்மாட்ட போய் சொல்கிறாங்க, அண்ணம்மா நான் என்ன சொல்கிறேன்னு முதல்ல புரிஞ்சுக்கிறியா? நீ வீட்டு சுத்தம் பண்ணுறதை பற்றி நான் குறையே சொல்ல, நான் சந்தோஷப்படுறேன். ஆனால் நம்மகிட்ட காசு இல்லை. இப்போ அந்த மேலே இருக்கிற கூரை கீழே அந்த சிலந்தியும் எட்டுக்கால் பூச்சியும் ஒற்றை பிடிச்சி கட்டி வச்சுருக்குது இல்லையா சிலந்தி கூடு, அந்த வலை, அந்த வலையினால் அந்த கூரை அந்த உடையாமல் ஒழுகாமல் அப்படியே நின்றுட்டு இருக்குது.
அப்போ அந்த சிலந்தி பூச்சியையும் எட்டுக்கால் பூச்சியும் பூராத்தையும் பிடிச்சி கொன்னுட்டீன்னா அந்த ஒற்றையை அடிச்சு விட்டாச்சு. இப்போ ஒற்றை எப்படி வரும்? வராது. அப்போ அந்த கூரை இத்து போய் கிடக்குது. நாளைக்கு மழை வந்தால் ஒழுகும். அப்போ நம்மகிட்ட காசும் இல்லை, எப்படி சரி பண்ணுறது? அப்போது நம்ம மாதிரி ஏழைகளுக்கு, குடிசையில் வாழ்வதற்கு சிலந்தையும் எட்டுக்கால் பூச்சியும் தான் ஏழையின் நண்பன். அவனை போய் கொன்னுட்டியே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அங்கலாப்பில் தான் உன்னை திட்டிட்டேன், என்னை மன்னிச்சுக்க அப்படின்னு சொன்னார் பாருங்க. அப்போது அண்ணம்மாள் அப்படியே கண்ணீரை தொடச்சிட்டு தன்னுடைய கணவனை அப்படியே பாவமாக பார்க்குறாங்க. பெரியசாமி அந்த கூரையை அப்படியே ஏக்கமாக பார்க்குறாரு. ஐயோ, தனக்கு இத்தனை நாள் உதவி செய்த எட்டுக்கால் பூச்சி, சிலந்தி போன்ற நண்பர்களெல்லாம் இறந்து விட்டார்களே, இனி மழை வந்தால் என் குடும்பத்தை யார் காப்பார்கள் என்று அப்படியே பார்க்குறான். இதோடு இந்த கதையை முடிக்கின்றார் எளிய மக்களின் வாழ்க்கையை அற்புதமாக விளக்கக்கூடிய எழுத்தாளர் ராவீ அவர்கள். நன்றி.